ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, கொஞ்சம் உன் அம்மா உனக்கு ஒரு கடும் கோபத்தில் உண்டான விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இன்று உன் தாயானவள் கடும் கோபத்தில் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். எதனால் இந்த தாயானவளுக்கு இத்தனை கோபம்? அவள் எதற்காக கோபத்தோடு உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்தாள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை. அப்படியென்றால் இப்பொழுது நீ இதை கேட்காமல் சென்று விட்டாய். ஆனால் இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்குமே நான் நிச்சயமாக பொறுப்பேற்க மாட்டேன் என்பதனை நீ கடுமையாக சொல்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பின்னாலும் நிச்சயமாக ஏதோ ஒரு சூழ்ச்சி இருந்து கொண்டே தான் இருக்கின்றது என்பதனை நான் ஏற்கனவே உனக்கு பலமுறை அதனை எடுத்துச் சொல்லியும் விட்டு, சரியாக நான் எந்த விஷயத்தை உன்னிடத்தில் பேசத் தொடங்குவதற்கு முன்பாகவே ஒன்றை நீ புரிந்து கொள். அது யார் மீது என்று தான் நீ இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இன்னமும் பதில் கிடைக்கவில்லை. ஆனால் அதற்கு மேலும் வேறு வேறு பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரம் எந்த பிரச்சனைகள் எங்கிருந்து வருமோ, யாரால் வருமோ, நமக்கு அது எத்தனை பெரிய விளைவுகளை ஏற்படுத்துமோ என்று தெரியாமல் என் குழந்தை இனி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த வேதனைக்கு ஒரு நாளும் தீர்வு கிடைக்காது என்பது போன்ற எண்ணம் உனக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டது என்றால், எத்தனையோ முயற்சிகளை செய்து பார்த்தோமே, இதிலிருந்து முடிவு கிடைக்கவில்லையே, உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் தோற்று போனதே, இனிமேலாவது இந்த பிரச்சனையிலிருந்து நல்ல விடிவு காலத்தை நாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த வராகியானவள் என்னிடத்தில் நீ முறையிட்டாய். சில காலமாகவே உன் இல்லத்தில் தான் இருக்கின்றேன். உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்று கொண்டிருந்தேன். நான் சென்று வந்து கொண்டிருந்த இல்லத்தில் பொதுவாகவே எந்த ஒரு தீய சக்தியும் நுழைந்துவிட முடியாது. அம்மாவின் அருள் அந்த இல்லத்தின் வாசலில் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். ஆனால் சில காலமாக உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தால் என்னையும் தாண்டி ஏதோ ஒரு பெரிய தீய சக்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நான் புரிந்து கொண்டேன் என்றால், உன்னுடைய அனுமதி என்னால் மட்டுமே அது நடக்க முடியும்.
இல்லாத பட்சத்தில் யாராலும் என்னை தாண்டி அங்கே வர முடியாது. அப்படியானால் அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? அங்கே என்ன நடந்தது? நீ இப்பொழுது நினைக்கின்றாய், அம்மா நானே ஒரு தீய சக்தியை இல்லத்திற்குள் வர வைப்பேன், அதற்கு எப்படி நான் இடம் கொடுப்பேன்? நானே மனம் நொந்திருக்கின்றேன், பிரச்சனைகளிலிருந்து எல்லாம் தப்பிப்பது எப்படி என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றேன். நான் எப்படி ஒரு தீய சக்தியை என் வாழ்க்கையில் வரவழைக்க முடியும் என்று தானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். நிச்சயமாக நான் உன்னை குறை கூறவில்லை. நீதான் செய்தாய் என்றும் நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லவும் இல்லை. ஆனால் உன் இல்லத்தில் இருக்கின்ற யாரோ ஒருவரின் மூலமாகத்தான் இது நடந்திருக்கின்றது. அதனால்தான் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னால் எந்த பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வர முடியவில்லை. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு சோதனையிலிருந்தும் வெளிவர முடியவில்லை. உனக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற இந்த விஷயம், இந்த செய்தி கூட உனக்கு இன்று கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். அவ்வளவு எளிதில் யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது அவர்கள் இல்லத்தில் என்ன நடக்கின்றது என்று. ஆனால் நான் சொல்கின்ற பொழுது என் குழந்தை அதை நீ தெளிவாக கவனித்தாய் ஆனால் உனக்கே புரிந்துவிடும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பது என்ன என்று. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைப்பது என்ன. அத்தனை சோதனைகளும் அத்தனை சூழ்ச்சிகளும் இந்த வாழ்க்கையில் இருந்த பொழுது நீ எந்த அளவிற்கு மனவேதனை பட்டாயோ, எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையின் மீது உன்னுடைய கவனத்தை நீ செலுத்தினாயோ என்பதனை நான் நன்கு அறிவேன். சரி, இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நீ நல்லதை தான் நினைத்தாய், நல்லதுதான் நடக்க வேண்டும் என்று எண்ணினாய். அதையும் மீறி உனக்கு ஒரு துன்பம் நடந்தது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் இல்லத்தில் இருக்கின்ற யாரும் ஒருவர் மனதிற்குள் எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அவர்கள் நடப்பதை எதையுமே நம்பாமல் கெடுதல் தான் நமக்கு நடக்கும், எப்பொழுதுமே நல்லதே நடக்காது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மற்றவர்களிடத்தில் பேசும்போது அவர்களின் வார்த்தைகள் நேர்மையான விஷயங்கள் இல்லை. எப்பொழுதுமே எதிர்மறையான எண்ணங்களோடு தான் அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். எதிர்மறையான சிந்தனைகளோடு தான் அவர்கள் இருக்கின்றார்கள். இது போதும் அல்லவா? ஒரு தீய சக்தியினால் உள்ளே நுழைவதற்கு இதுதான் மிகப்பெரிய வழி. அதனால் தானே எளிமையாக உள்ளே நுழைய முடியும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை அதற்கு வழி விட்டு விட்டு இப்பொழுது ஐயோ அம்மா பிரச்சனைகள் தாங்க முடியவில்லை என்று நீ கண்ணீர் சிரித்தால் அதற்கு உனக்கு யாரால் உதவ முடியும்?
ஆனால் இந்த தவறை நீ செய்யவில்லை எனும் பொழுது என் குழந்தை நிச்சயமாக என்னால் இதனை சரி செய்து கொடுக்க முடியும். ஆனால் இதை என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உடனடியாக நீக்கிவிட வேண்டும். உனக்கு வருகின்ற அத்தனை சோதனைகளுக்கு பின்னாலும் இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களும் இருக்கின்றார்கள் என்பதனை மறந்து விடாதே. தெய்வ சக்தி உன்னோடு நிறைந்திருக்கின்றது. ஆனாலும் இந்த தீய எண்ணங்கள் பேசுகின்ற வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் இருக்கும்போது அதை கூட தீய சக்தி உள்ளே வரவழைத்து விடும். அங்கே பூஜைகள் நடக்கும். இல்லத்தில் இவர்கள் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் பேசிக்கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள் கொடுக்கின்ற விஷயங்களை, மற்றவர்கள் கெடுக்கின்ற விஷயங்களை பேசிக்கொண்டிருப்பார்கள். மனதில் எந்த ஒரு நல்ல எண்ணமும் இருக்காது. அவர்களுக்காக செய்துவிடவா இவர்கள் இப்படி செய்கின்றார்களே என்று சொல்லி அடுத்தவர்கள் மீது பொறாமை எண்ணங்களோடு இவர்கள் இருப்பார்கள். இது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த காலத்திலும் நல்லதே நடத்தி கொடுக்காது. சர்வ நிச்சயமாக துன்பத்தை தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து, எல்லா விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்றால் முதலில் உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களின் மனதினை மாற்ற வேண்டும். குடும்ப சூழ்நிலைகளை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நாம் இல்லத்தில் இருக்கின்ற எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றால் இது போன்ற தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் நம்மை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் உணர்த்தும் பொழுது உன் வாழ்க்கை நிச்சயமாக அழகாகும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இனிமேல் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு அழகாக மாறும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அழகாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறப்போகின்ற நேரம் அத்தனை தெய்வங்களினுடைய அண்டும் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது உன் மனதிற்குள் தைரியத்தோடு வைத்துக்கொண்டு நீ செய்ய போகின்ற செயல்களை தெளிவாக உன்னை விரட்டும். அத்தனை தீய சக்திகளும் மிரண்டு ஓடும். இந்த அம்மா உன் இல்லத்தில் கோபத்தோடு வந்து அமர்ந்திருக்கின்றேன் என்று தெரிந்த பிறகு கூட இவர்கள் அங்கே சாதாரணமாக வந்து செல்கின்றார்கள் என்றால் அதனை நான் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். உன் இல்லத்தில் இருக்கின்றவர்களின் மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்களை மாற்றி மற்றபடி எல்லாமும் உன் வாழ்க்கையில் தானாகவே சரியாகிவிடும். சுற்றி வருகின்ற அத்தனையும் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். எல்லாம் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதும் என்றும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.